ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் இது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே ஒவ்வொரு மனிதனுக்காகவும் கொடுத்த ஒரு அன்பின் நாளாக இருக்கிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம் மீது வைத்த அன்பினால நம்முடைய பாவங்களை போக்குற ஒரு கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார். இந்த இயேசு கிறிஸ்து கிருபாதார பலியாக தன்னையே கொடுத்தார். இந்த கிருபாதார பலி என்று எப்படி சொல்லுகிறோம் என்றால், பழைய ஏற்பாட்டின் நாட்களில் இருக்கிற மனிதர்கள் இரக்கம் என்கிற வார்த்தையை தான் அறிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் கிருபை என்கிற வார்த்தையை அறியவில்லை. இன்னைக்கு கூட நாம் இரக்கம் என்கிற வார்த்தையை தான் அதிகமாக நாம் பார்க்கிறோம். நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறான். அவன் நம்மிடத்துல வந்து ஐயா எனக்கு ஏதாவது போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாம் அவன் மேல் இரக்கப்படுகிறோம். ஆனால் அந்த இரக்கம் அவன் மேலே வரலைன்னும் பொழுது அந்த மனிதன் என்ன செய்கிறான், அவனுடைய கை கால்களை காட்டி என்னுடைய சூழ்நிலை இப்படிப்பட்டதாக இருக்கிறது, எனக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நாம் என்ன பண்ணுகிறோம்னா அந்த மனிதர் மேல் இரக்கப்படுகிறோம். ஆனால் இதுக்கு பேர் இரக்கம். அந்த மனிதன் நம்மளிடத்தில் எதையாவது காண்பித்து நம்மளிடத்தில் ஒரு இரக்கத்தை அவன் உருவாக்குகிறான். ஆனால் கிருபை என்கிற வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், அப்படி பிச்சை கேட்ட அந்த மனிதனை வீட்டுக்குள் அழைத்து சாப்பாடு கொடுத்து அவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து இந்த வீட்டில் இருக்கிற எல்லா காரியத்திற்கும் நீதான் சுதந்திரவாளி என்று சொல்லுகிறதுக்கு பேர் தான் கிருபை. தகுதியே இல்லாத நிலையில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு தகுதி தான் கிருபை. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவனிடத்தில் சேர முடியாது, தேவனிடத்தில் பேச முடியாதவர்களாய் இருந்த நம்மை அவருடைய இரத்தத்தின் மூலமாக நம்மை கழுவி அவரோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார். இந்த நல்ல நாளுக்கு நன்றி சொல்லலாமா? God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.